இன்றைக்கி நான் கருவேப்பிலை தொக்கு பண்ணியிருக்கேன். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இதை எப்படி செய்யறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கருவேப்பிலை ஒரு அஞ்சாறு பிடி இருக்கும். அதை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டுருக்கேன். கருவேப்பிலையை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்திருக்கேன். ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து வெந்நீரில் ஊற வச்சுருக்கேன். பத்து நிமிஷம் ஆனப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து புளியை கரைச்சி கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி புளி தண்ணி கரைச்சி எடுத்து வச்சுக்கணும். வாணலியில் முதல்ல ரெண்டு டீஸ்பூன் சமையல் எண்ணெய் எடுத்துக்கிறேன். பவுடர் பண்ண வேண்டிய சாமானெல்லாம் இதில் வறுத்து எடுத்துக்கலாம். தனியா, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, மிளகாய் வத்தல். இந்த பருப்பெல்லாம் கொஞ்சம் லைட்டாக வறுத்தப்புறம் இப்போ மிளகு சேர்க்கிறேன். வெந்தயமும் இதோடு சேர்த்துடலாம். பருப்பெல்லாம் நல்லா பழுப்பு நிறமாக மாறுற வரைக்கும் நம்ம இதை வறுத்தெடுக்கணும். வறுத்து வச்ச சாமானெல்லாம் மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக பவுடர் பண்ணியிருக்கேன். முதல்ல வாணலியில் அஞ்சு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் எடுத்துக்கிறேன். எண்ணெய் சூடேறினதும் கடுகு ஒரு டீஸ்பூன் சேர்க்கிறேன். இதில் கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிடுத்து. இப்போது உளுத்தம்பருப்பு ஒரு டீஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூன், ஜீரகம் அரை டீஸ்பூன், இதையெல்லாம் சேர்த்து வறுக்கலாம். இப்போ பருப்பெல்லாம் பொன்னிறமாக மாறிடுத்து. இப்போது பெருங்காயத்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். இப்போ ஒரு தடவை கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போது அரைச்சி வச்சிருக்கிற இந்த கருவேப்பிலை பேஸ்ட்டை இதில் சேர்த்துடணும். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணியிருக்கேன். இப்போது கரைச்சி வச்சிருக்கிற புளி தண்ணியை இதில் சேர்த்துடலாம். இப்போது தேவையான அளவு உப்பு சேர்க்கணும். ஒரு டீஸ்பூன் கோபுரமாக உப்பு சேர்த்துருக்கேன். கடைசியில் தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்க்குறேன். பத்து நிமிஷம் நல்லா கொதிச்சப்புறம் இந்த மாதிரி கொஞ்சம் எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருக்கு. கொஞ்சம் கெட்டியாகவும் ஆயிருக்கு. இப்போது மிக்சியில் பவுடர் பண்ணதை இதில் போடணும். இதில் ஒரு அரை டீஸ்பூன் வெல்லமும் சேர்க்குறேன். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடுத்து. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்டியான கருவேப்பிலை தொக்கு ரெடி.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸ் அனுப்புங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ லிங்க் கீழே கொடுத்துருக்கேன், மறக்காமல் பாருங்கள். Thanks for வாட்சிங்.